இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பின் புதியவரிடம் பதவியை ஒப்படைக்கும் ஜேவிபி முக்கியஸ்தர். நான் சாகும் வரை ஜேவிபி பிரபாகரன் தான், இதில் மாற்றம் எதுவும் வராது. ஆனால் மரணிக்கும் வரை பதவியில் நீடிக்க வேண்டுமென்றில்லை. பொதுச் செயலாளர் பதவியை புதியவரிடம் கையளிக்க எதிர்பார்த்துள்ளேன். இவ்வாறு ஜேவிபியின் கட்சியின் செயலாளர் ரில்வின் சில்வா நேர்காணல் ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். பொது தேர்தல் முடிந்ததும் அடுத்த வருடம் கட்சி மாநாட்டை நடத்தி இதற்குரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது எனவும் கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜேவிபியில் இணைந்த ரில்வின் சில்வா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஜேவிபியின் செயலாளர் பதவிக்கு நியமிக்கப்பட்டார். அன்று முதல் இன்று வரை இருபத்தி ஒன்பது வருடங்களாக அப்பதவியில் அவர் நீடிக்கிறார். கட்சி செயற்பாடுகள் காரணமாக சிறைவாசமும் அனுபவித்துள்ளார். ஜேவிபிக்கு எதிராக விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டு அக்கட்சியினர் ஜனநாயக வழிக்கு திரும்பிய பின்னர் கட்சியை மீள கட்டியெழுப்புவதில் ரில்வின் சில்வாவின் பங்களிப்பு அளப்பரியது. மைத்திரி வெளியிட உள்ள அறிவிப்பு. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அரசியல் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அறிவிப்பு ஒன்றை விடுக்க தயாராகி வருவதாக சிங்கள ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. தனது ஆட்சி காலப்பகுதியில் இடம்பெற்ற உண்மை சம்பவங்கள் குறித்து தெரிவிக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். குறித்த அறிவிப்பு ஒன்று எதிர்வரும் மாதத்தின் முதல் வாரத்தில் மைத்திரிபால சிறிசேன வெளியிடலாம் எனவும் கூறப்படுகிறது. இவ்வாறான நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆதரவாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் மைத்திரிக்கு தொடர்ந்து அழைப்புகளை மேற்கொண்டு கட்சியை ஒன்றிணைத்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவோம் என தெரிவித்து வருவதாக அறிய கிடைத்துள்ளது. ஆயிரக்கணக்கான அரச வாகனங்கள் மாயம். கடந்த அரசாங்கத்தின் ஆட்சியின் போது ஆயிரக்கணக்கான அரச வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக கணக்காய்வாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அவ்வாறு காணாமல் போன வாகனங்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கை தயாரிக்கப்படும் என கணக்காய்வாளர் நாயகம் டபிள்யூ பி சி விக்ரமரத்ன தெரிவித்தார். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததை அடுத்து அமைச்சுக்களின் முன்னாள் செயலாளர்கள் மற்றும் ஜனாதிபதியின் ஆலோசகர் பயன்படுத்திய பல உத்தியோகபூர்வ வாகனங்கள் அண்மையில் காலிமுகத்திடலில் நிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறிய அப்துல்லாஹ் மஹ்ரூப். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தேசிய அமைப்பாளர் பதவியிலிருந்து சகல உறுப்புரிமையிலிருந்தும் தான் விலகிக் கொள்வதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பொதுத் தேர்தலிலும் போட்டியிட உள்ளேன் எனவும் முன்னாள் பிரதி அமைச்சர் அப்துல்லா மஹ்ரூப் தெரிவித்தார். கிண்ணியாவில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு கூறினார். மேலும் மக்கள் காங்கிரஸில் கடந்த பத்து வருடங்களாக பயணித்துள்ளேன். ஒன்பது வருட காலமாக தேசிய அமைப்பாளராக இருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இடம்பெற்ற பொது தேர்தலில் முப்பத்தி நான்காயிரம் வாக்குகளை பெற்று முதலிடத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியதுடன் முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பிரதி அமைச்சரை பெற்றுத் தந்தார். இருந்த போதிலும் எதிர்வரும் பதினோராம் திகதி வேட்புமனு தாக்கலின் போது பொது தேர்தலில் களமிறங்குவேன் என்பதை தெரிவிக்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
அனுர, ஹரிணி மற்றும் விஜிதாவின் கீழ் முன்னூறிற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரது அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் இவருக்கு தலா நூறிற்கும் மேற்பட்ட அரசு நிறுவனங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக நேற்று வெளியிடப்பட்ட செயற்பாடுகள் வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சுக்கு மேலதிகமாக ஜனாதிபதியிடம் நீதித்துறையும் பொருளாதார மேம்பாடு, கொள்கை உருவாக்கம், திட்டமிடல் மற்றும் சுற்றுலா, எரிசக்தி, விவசாயம், நிலம், கால்நடைகள், நீர்ப்பாசனம், மீன்பிடி மற்றும் நீரியல் வள அமைச்சுக்கள் ஆகிய துறைகளையும் அவர் தனது பணியின் கீழ் கொண்டுள்ளார். அதன்படி அவரின் கீழ் நூற்றி இருபத்தி நான்கு அரசு நிறுவனங்கள் வருகின்றன. பிரதமர் ஹரிணி அமரசூரிய நீதி, பொது நிர்வாகம், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர், கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம், பெண்கள், சிறுவர் மற்றும் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு, வர்த்தகம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி உள்ளிட்ட நூற்றி இருபத்தேழு முக்கிய துறைகளை கொண்டுள்ளார். ஜனாதிபதி அனுரவை முதல் தடவையாக சந்திக்க வரும் சர்வதேச நாணய நிதியம். இலங்கையின் புதிய அரசியல் தலைமை சர்வதேச நாணய நிதியத்துடன் தனது நிதி திட்டத்தை தொடர்வதற்காக விரைவான பேச்சுக்களை ஆரம்பிப்பதற்கு தயாராகி வரும் நிலையில் இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முக்கிய பொருளாதார சீர்திருத்தங்களை முன்னெடுப்பதன் அவசியத்தை உணர்ந்து இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் தலைவர் ஜூலி கோசாக்கின் கூற்றுப்படி, இலங்கையின் இரண்டு தசம் ஒன்பது மில்லியன் டொலர் விரிவாக்கப்பட்ட நிதி வசதிக்கான நிதியத்தின் மூன்றாவது மதிப்பாய்வு அக்டோபர் நடுப்பகுதியில் திட்டமிடப்பட்டுள்ளது. உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் யுக்திய கடமைகளிலிருந்து விடுவிக்கப்படும் பொலிசார். யுக்திய நடவடிக்கைகளுக்காக விசேட கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த பொலிசார் அனைவரையும் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் கடமைகளிலிருந்து விடுவிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேலும் யுக்திய விசேட நடவடிக்கையை நடைமுறைப்படுத்துவதில் உள்ள குறைபாடுகளை அவதானித்து அவற்றை சரி செய்து சட்டத்தின் மூலம் போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாக போலீசார் தொடர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அனுர அரசாங்கம் எதிர்கொள்ள உள்ள புதிய சிக்கல். இந்த ஆண்டு அக்டோபர் முதலாம் தேதி முதல் முப்பத்தைந்து நாடுகளின் சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான முன்னைய அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்ட யோசனையை முன்னெடுக்காத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த வாரம் நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு முன்னர் அந்த திட்டம் அங்கீகரிக்கப்படாமையால் அது முன்னெடுக்கப்பட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனினும் அமைச்சரவை தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தும் வகையில் உத்தரவு பிறப்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரம் உள்ளதா என அதிகாரிகள் தற்போது ஆராய்ந்து வருவதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். பிரதமர் வேட்பாளராக களமிறங்கும் நாமல். பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவே பிரதமர் வேட்பாளராக களமிறங்குவார். எவருடனும் கூட்டணி இல்லை, தனித்தே போட்டியிடுவோம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்தார். பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார்.